நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. ராஜநிலை ஜோதிட கருத்தரங்கு ஒன்பதாவது கான்ஃபரன்ஸ் மாநாடு இலே மருதமலை குருஜி ஐயா தலைமையிலே அவர் ஆசீர்வாதத்திலும் ராஜநிலை ராஜசேகர் ஐயா ஆசீர்வாதத்திலும் இந்த குருவின் யோகங்களும் அவயோகங்களும் அப்படிங்கிற தலைப்பிலே நான் இன்றைக்கு பேசப்போகிறேன். என்னுடைய ஜோதிட குருவான you are Mathivanan ஐயாவை திருவருள் கல்வி மையம் வணங்கி மற்ற அனைத்து ஜோதிட குருமார்களையும் வணங்கி இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். குரு பார்க்க கோடி நன்மை என்று ஒரு பழமொழி இருக்கு. குரு இல்லாத வித்தை பாழ். அதாவது குரு இருந்து வித்தை படித்தார்கள்னா சிறப்பு. ஜோதிடத்திலே குரு என்பவர்கள் தேவர்களின் குரு என்று சொல்லப்படக்கூடியவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம், விசாகம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் குரு நட்சத்திரங்கள் என்று சொல்லப்படுகிறது. அதிபதியாகவும் இருக்கிறார். அதெல்லாம் என்னென்னா குரு நட்சத்திரத்திலே தலையற்ற நட்சத்திரம், உடலற்ற நட்சத்திரம், காலற்ற நட்சத்திரம்னு சொல்றதுல காலற்ற நட்சத்திரம் அப்படிங்கிறதுல குரு நட்சத்திரங்கள் இருக்கிறது. புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு mithunam, புனர்பூசம் நான்காம் பாதம் கடகத்திலேயும் இருப்பதாலே இது காலற்ற நட்சத்திரங்கிறோம். துலாத்தில் விசாகம் ஒன்று ரெண்டு மூணு இருக்கும். viruchikam நாலாம் பாதம் இருக்கும். இந்த பூரட்டாதி நான்காம் பாதம் மீனத்தில் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு கும்பத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. இந்த மேச லக்கணத்துக்கு குரு யோகத்தை கொடுப்பாரா அப்படின்னு பார்த்தா லக்கணப்படி பார்த்தீங்கன்னா மேச லக்கணத்துக்கு குரு யோகத்தை கொடுப்பார். குரு இல்லாத வித்தை பாழ். குருவருள் திருவருள் இணைந்தால் குருவருள் இணை கிடைத்தால் திருவருள் கிடைக்கும் அப்படிங்கிறோம். அப்போ மேச ராசிக்கு மேச லக்கணத்துக்கு குரு யோகத்தை கொடுப்பார்னா ஒன்பது கூடிய பாக்கியாதிபதியான குரு யோகத்தை தான் கொடுப்பார். இந்த ரிஷப லக்க லக்கணத்துக்கு ரிஷப லக்கணத்துக்கு குரு யோகத்தை கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். ஏன்னா ரிஷப லக்கணத்துக்கு சுக்கிரனுக்கு குரு பகை, அதனால யோகத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. மிதுன லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன லக்கணத்துக்கு யோகத்தை கொடுப்பாரா அப்படின்னு பார்த்தோம்னா மிதுன லக்கணத்துக்கு கேந்திராதிபத்திய தோஷம் பெறுது. கேந்திராதிபத்திய தோஷம் பெறதுனால அவங்களுக்கு யோகத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆறு எட்டு பன்னெண்டில் குரு மறைந்தால் சிறப்பு. கடக லக்கணத்துக்கு கண்டிப்பாக குரு யோகத்தை தான் கொடுப்பார். சிம்ம லக்கணத்துக்கு, அதாவது சர லக்கணத்துக்கு யோகத்தை கொடுக்கும் குரு ஸ்திர லக்கணத்துக்கு ஒன்பது கூடைய பகையாளியாக வருவதால் யோகத்தை கொடுப்பதில்லைங்கிறோம். ஆனால் சிம்ம லக்கணத்துக்கு பூர்வ புண்ணியாதிபதியாக குருவும் வருவதனால சிம்ம லக்கணத்துக்கு கண்டிப்பாக யோகத்தை கொடுப்பார்.
இந்த kanni லக்கணத்துக்கு குரு கண்டிப்பாக யோகத்தை கொடுக்க மாட்டார். ஏன்னா kanni லக்கணத்துக்கு அடுத்து துலா லக்கணத்துக்கும் பெருசாக யோகத்தை கொடுக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா துலா லக்கணத்துக்கு மூணுக்கும் ஆறுக்குடைய குரு யோகத்தை கொடுப்பதில்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. விருச்சிக லக்கணத்துக்கு குரு யோகத்தை கொடுப்பார். பொதுவாக விருச்சிக லக்கணத்தில் இருக்கவங்க டீச்சராக தான் இருப்பாங்க. ஐந்தாம் இட அதிபதி ரெண்டுக்கும் ஐந்துக்குடைய குரு ஆசிரியர், பேராசிரியர், நூலாசிரியர். அது குரு மறைந்திருந்தால் மருத்துவர், எட்டு பத்துல இருந்தால் மருத்துவர். அரசாங்க வேலை பார்ப்பதற்கான அமைப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கு காரணம் ரெண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதியான குரு. தனுசு லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் குரு யோகத்தை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தா தனுசு லக்கணத்துக்கு குரு யோகத்தை தான் கொடுப்பார். நாலுக்கும் லக்கணத்துக்கு உடையவர், லக்கணத்துக்கு உடையவர் அப்படிங்கிறனால யோகத்தை தான் கொடுப்பார். மகரத்துக்கு கண்டிப்பாக யோகத்தை கொடுக்க மாட்டார். மகர லக்கணத்துக்கு குரு பன்னெண்டுக்கு ரெண்டு கூடியவர். கும்ப லக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு ரெண்டுக்கு பதினொன்று கூடியவர். பதினொன்றுக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால குரு யோகத்தை கொடுக்க கொடுக்க வேண்டியதாக ஆகும். ஆனால் ஏதோ பரவாயில்லாமல் தடுமாறாமல் வாழ்க்கையை ஓட வைப்பார். ஆகா ஓகோன்னு கொடுக்கலைனாலும் மீன லக்கணத்துக்கெல்லாம் குரு வந்து கண்டிப்பாக யோகத்தை கொடுப்பார். இப்போ லக்கணங்கள் பார்த்தாயிடுச்சு. இப்போ நட்சத்திரங்களில் வந்து பார்த்தோம்னா மேச ராசியில் நான் வந்து மூணு விதமாக பிரிக்க. இப்போ karthikai ஒன்று, உத்திரம் ஒன்று, கன்னிராசி, uthiraadam ஒன்று, தனுசு ராசி. இந்த உத்திரம் ஒன்று சிம்ம ராசி, உத்திரம் ஒன்று சிம்ம ராசி, karthikai ஒன்று மேச ராசி. இந்த நட்சத்திரங்களுக்கு குரு தசை ராகு தசை முடிஞ்சு ஒரு நாற்பது வயசில் வரும். ஒரு முப்பத்தாறு முப்பத்தெட்டு மேலே வரும். முப்பத்தொம்பதுலேருந்து நாற்பது தொட்டது துலங்கும். நடு ரோட்டில் போயிட்டு இருக்கிறவே குரு தசையிலே பென்ஸ் காரில் போவார், பிடபிள்யூ பிஎம்டபிள்யூ காரில் போவார். ஒன்றாம் பாதத்துக்கு பட்டையை கிளப்பிய குரு இரண்டாம் பாதத்துக்கு சுமாராக தான் இருக்கும். இந்த ஒன்றாம் பாதத்துக்காரங்க karthikai இரண்டு ரிஷபராசி, உத்திரம் இரண்டு kanni ராசி, uthiraadam இரண்டு மகர ராசி. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து முப்பத்தி ஏழுலேருந்து நாற்பத்தொம்போது ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வரும். பணம்லாம் வரும், சொத்தெல்லாம் வாங்குவார். ஆனால் எப்போ பார்த்தாலும் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, வேற்று மதத்தினால பிரச்சனை. பணம் இருக்கும், இம்சையும் இருக்கும், இம்சையும் இருக்கும். மூணாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ karthikai மூணு, உத்திரம் மூணு, uthiraadam மூணு, சூரியன் நட்சத்திரம் மூணாம் பாதம் அப்படின்னு வச்சுங்க. இந்த மூணாம் பாதம் மகர ராசி, உத்திரம் மூணு kanni ராசி, karthikai மூணு ரிஷப ராசி. வெளிநாடு போவார் வருவார். வெளிநாட்டில் தான் பாதி நாள் வேலை, பாதி நாள் லீவு, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சக்க போடு போடுவார். பணம் பணத்திலே புரளுவார் அப்படின்னு சொல்கிறது. இந்த ரெண்டாம் பாதத்துக்கு மோசம் கொடுத்த குரு மூணாம் பாதத்துக்கு யோகத்தை கொடுக்கிறார். நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் karthikai நான்கு, உத்திர நான்கு, uthiraadam நான்கு. இந்திய நாட்டில் இருக்க மாட்டார், வெளிநாடு போயிடுவார், மலேசியா போயிடுவார், சிங்கப்பூர் போயிடுவார், வெளிநாடு போயிடுவார்.
வெளிநாடு போய் சுகத்தையும் கொடுப்பார், சோகத்தையும் கொடுப்பார். அதாவது அந்நிய தேசத்தில் போய் புகழ் பெறுவான், அந்நிய தேசத்தில் அட்டமத்தான் திசையிலே அந்நிய தேசத்தில் புகழ் பெறுவான்கிறோம். அந்நிய தேசத்தில் புகழும் பெறலாம், அந்நிய தேசத்தில் அல்லலும் படலாம். இந்த இரண்டுமே சரிசமமாக வந்திருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய நட்சத்திரம் முடிஞ்சு சந்திரன் நட்சத்திரம். ரோகிணி ஒன்று, அஸ்தம் ஒன்று, திருவோணம் ஒன்று, மகர ராசி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வரக்கூடிய குரு விடி வெள்ளி, வாழ்விலே விடி வெள்ளி, தூரத்து வெளிச்சம். அவர் வாழ்க்கையிலே நல்ல தொழில் பண்ணக்கூடிய அமைப்பை கொண்டு வரும். மேசங்கடகம் viruchikam தனுசு மீனத்தில் குரு இருந்தால் சிறப்பு. மற்ற ராசியில் இருந்தால் மோசம் கிடையாது, கொஞ்சம் தடுமாற்றம் இருந்தாலும் பரவாயில்லை. ரோகிணி ரெண்டு, அஸ்தம் ரெண்டு, திருவோணம் ரெண்டு. இங்கே வந்து யானை மாதிரி உள்ள ஆள், நல்ல வில்லுப்பாட்டு, எல்லா திறமையும் உண்டு. இவங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பெண்களால் பிரச்சனையை கொடுக்கும். முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது நாற்பதில் பெண்களால் பிரச்சனை, மனைவியோட கோர்ட்டு கேஸு சண்டை, வம்பு வழக்கு இப்படி இருக்கும். ஆனால் தப்பு பண்ணியிருப்பாங்களான்னு பார்த்தா பேசிக்காக குரு தப்பு பண்ண மாட்டார். குரு வந்து ஒரு மகா யோக்கியன். அவர் தவறான எண்ணம் கிடையாது. வீம்பு, பிடிவாதம், ஆணவம் உண்டு தவிர குரு வந்து தவறுகள் பண்ண வாய்ப்பில்லை. மிகப்பெ இந்த ரோகிணி ரெண்டுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி, பணப்பிரச்சனை இருக்காது, இப்போ இந்த மாதிரி பிரச்சனை தான். ரோகிணி மூணு, திருவோணம் மூணு, அஸ்தம் மூணுக்கு குருதசை சிறப்பான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரும். இந்த ரோகிணி நான்கு, அஸ்தம் நான்கு, திருவோணம் நான்குக்கு குருதசை வந்து பரவாயில்லைன்னு சொல்ல முடியும். ஆகா ஓகோன்னு வராது. இந்த செவ்வாய் நட்சத்திரத்துக்கு மிருகசீரிசம், உடலற்ற நட்சத்திரம்னு சொல்கிறோம். சித்திரை அவிட்டம் குரு தசையில் இவங்களுக்கு வந்து புகழ் பெற வைப்பாங்க. அட்டமத்தான் திசையிலே அந்நிய தேசத்தில் புகழ் பெறுவான். முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தேழு, முப்பத்தொம்பது, இருபத்தேழு, இருபத்தெட்டு சொத்துக்கள்லாம் வாங்கி கோடீஸ்வரனாக வாழ்வார். பணம் லாக்கர்லாம் வச்சுருப்பார். அந்த ராகு தசையிலே வாழ்க்கையில் முந்நூற்றி அறுபது டிகிரி பார்த்த மிருகசீரிசம் ஒன்றாம் பாதம் படாத பாடுபட்டிருக்கும். அந்த இருபத்தி நாலு வயசுக்கு மேலே வரக்கூடிய குரு தசையில் பணக்காரன் கோடீஸ்வரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கும். மிருகசீரிசம் ரெண்டு, சித்திரை ரெண்டு, அவிட்டம் ரெண்டு. இவங்களுக்கு வந்து இருபத்தி ஏழுலேருந்து முப்பத்தேழு, இருபத்தி மூணுலேருந்து வரும். முப்பது இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தெட்டு வரைக்கும் குரு தசையிலே ஒரு ஒரு ஏமாளி. அடுத்தவனுக்கு உழைத்தே வீணாக போயிடும் வாழ்க்கை. கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிச்சு அதை இன்னொருத்தன் எடுத்துகிட்டு போயிடுவான். இடம் வாங்குவார், தம்பி பேரில் கிரயம் பண்ணுவார், கடைசி தம்பி இடத்த கேப்சர் பண்ணிடுவான். இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் வரும். இவங்க வந்து ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். இது எதுக்கு சொல்கிறதுனா நீங்கள் அது ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறனால அது நம்ம சொல்கிறோம். குரு தசை முடிஞ்சு சனி தசையில தான் தேருவாங்க. மிருகசீரிசம் மூணு, சித்திரம் மூணு, அவிட்டம் மூணுக்கு பொதுவாக குரு தசை யோகத்தை கொடுக்க மாட்டார். ஏன்னா அது சுக்கிரன் ராசி, துலா ராசி. குருவுடைய மிதுன ராசியிலே இது வர்றதுனால சுமாரான லைஃப் இருக்கும். குழந்தைய தாமதமாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் அவங்களுக்கு தாமதம் கிடைக்கும். மூணு வருஷம், ஆறு வருஷம், எட்டு வருஷம், பன்னெண்டு வருஷம். இந்த நான்காம் மாதம் மிருகசீரிசம் நான்கு, சித்திரை நான்கு, அவிட்டம் நான்கு குரு வந்து அள்ளி கொடுப்பார். கிள்ளிலாம் கொடுக்க மாட்டார், அள்ளி கொடுப்பார். பணக்காரன் ஆக்கிடுவார். நிற்க நேரம் இல்லை அப்படிங்கிற அளவு பிஸி. திருவாதிரை ஒன்று குருதசை வர்மம், சிலம்பம், கால்பந்தாட்டம் இந்த மாதிரி ஒரு வீரனாக்குவார் குரு. அதாவது ஒரு கோழையை வீரனாக்குவார். ஒரு படத்தில் பார்த்தோம்னா கோழையாக இருப்பான். அவன் ஒரு போலீஸ் அதிகாரியோ காவல் அதிகாரியோ ஆகி பெரிய லெவலில் டெவலப் ஆயிடுவான். ஜாமீன் கையெழுத்து மட்டும் அவங்க போடவே கூடாது. போட்டால் கண்டிப்பாக பணத்தை இவர் தான் கட்டணும். அப்படி உங்களுக்கு போட்டுத்தாங்கன்னா கம்மி அமௌண்ட்னா போடுங்க, பெரிய அமௌண்ட்டு போட்டிங்கன்னா வாழ்வாதாரமே பாதிக்கப்படும். திருவாதிரை ரெண்டு, சதயம் ரெண்டு, சுவாதி ரெண்டு. இது சீரியஸான ஆள். குரு தசையில் படிச்சுக்கிட்டே இருப்பார். படித்து படித்து பாழாய் போவாரே தவிர படித்து படித்து பண்டிதரும் ஆகலாம். பிஹெச்டி வரைக்கும் படிப்பார். அதையெல்லாம் படித்து முடிக்கிறதுக்கே முப்பது வயசாயிரும். அதுக்கப்புறம் படிக்க ஏதாவது முண்டான்னு பார்ப்பார். அதுக்கப்புறம் தான் வேலைக்கு போவார். திருவாதிரை மூணு, சுவாதி மூணு, சதயம் மூணு, ஸ்பேஸ் கிராஃப்ட், வானவியல், கருப்பும் வெள்ளையுமான தொழில், ஸ்கேன், ஜெராக்ஸ், கேமராமேன். இவங்களுக்கு வந்து இந்த கூல்ட்ரிங்க்ஸு பிஸ்னஸ், இந்த மாதிரி கேமரா மேலே ஒரு மோகம் இருக்கும். மீடியா துறையில் வந்திருக்கவங்க எல்லாமே இந்த திருவாதிரை மூணு, சதயம் மூணு, சுவாதி மூணு இந்த மாதிரி இருக்கவங்க மீடியா துறையிலேயே வருவாங்க. ஃபஸ்ட் இயரில் அரியர் வைப்பாங்க காலேஜில். தேர்ட் இயரில் எப்படியோ தட்டு தடு மாதிரி க்ளோஸ் பண்ணுவாங்க. கடைசியாக அரியர் வச்சு நான் அஞ்சு அரியர் வச்சுருந்தேன், இப்போ தான் ஏன் பாஸ் ஆனேன் ஃபைனல் இயரில் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அவங்க தான். திருவாதிரை நாலு, சதய நாலு, சுவாதி நாலுலாம் காரில் தான் காலேஜுக்கே போவாங்க. இவங்களுக்கு வந்து குருதசையில் கா காலேஜுக்கே காருக்கு போகக்கூடிய யோகம் உடையவர்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புனர்பூசம் ஒன்று, விசாகம் ஒன்று, பூரட்டாதி ஒன்று. இவங்களுக்கு குரு தசையில் கூச்ச சோகமாக சோகமாக இருப்பாங்க. வீட்டை விட்டு வெளியே போய் ஹாஸ்டல்ல இருந்து படிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் ரெண்டு, பூரட்டாதி ரெண்டு, விசாகம் ரெண்டு. இவங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுல நிறைய மந்திர உபதேசங்களை படிக்கக்கூடியவர். படித்து படித்து அந்த மந்திரங்கள் வேலை செஞ்சு இவங்க வாழ்விலே பயங்கரமான டெவலப் ஆவாங்க. இந்த புனர்பூசம் மூன்று, விசாகம் மூன்று, பூரட்டாதி மூன்று இவங்களை பொறுத்த வரைக்கும் குரு தசையில் சும்மா படிக்கக்கூடிய மாணவர் தான். ஆனால் அமைதியான மாணவர், சோகமாக இருக்கக்கூடியவர். புனர்பூசம் நான்கு, விசாகம் நான்கு, பூரட்டாதி நான்கு பொறுத்த வரைக்கும் அவங்க அதிர்ஷ்டசாலி. குரு தசை அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவர். சனி தசையை பொறுத்த வரைக்கும் சனி நட்சத்திரத்துக்கு பொதுவாக குரு தசை வராது, குரு புத்தி தான் வரும். சுக்கிரன் தான் யோகத்தை கொடுப்பார். இந்த சனி நட்சத்திரத்துக்கு குரு அவயோகத்தை கொடுக்க மாட்டாருங்கிறது கேரண்டி. ஆனால் சுக்கிரன் தான் யோகத்தை கொடுப்பார். சுக்கிர தசை குரு புத்தி, அதை பற்றி சிலர் கேட்பாங்க. சுக்கிர தசை குரு புத்தி யாருக்குமே யோகத்தை கொடுக்க மாட்டார். அவர் ராஜகுரு, இவர் அசுரகுரு. அப்படின்னாலும் குருவும் சுக்கிரன் பகை. இந்த சுக்கிரதச குரு புத்தியில பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும்.
பத்திலே குரு பிரச்சனைகளை கண்கின்ற மகாமகம் அப்படிங்கிற ஒரு யோகம் இருக்கு. மகாமகம்னா குரு சிம்மத்திலே, மக நட்சத்திரத்துல சந்திரன், ஏழிலே சூரியன், மாசி மாதத்துல கும்பகோணத்துல பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை மகாமகம் நடக்கும். இந்த மகாமகத்துல போய் நீராடிட்டு வந்தா அந்த பன்னெண்டு வருஷ சிரமங்களும் குறைந்து வாழ்விலே திருப்பங்கள் ஏற்படும் என்பது ஒரு உண்மையான உண்மை. குரு பகவானும் புதனும் லக்கணத்திலே இருந்து திக்பலம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகத்திலே தோஷமே கிடையாதுங்கிறோம். அவனுக்கு ராகு கேது செவ்வாய் எந்த தோஷமும் பார்க்க தேவையில்லை, அப்படி ஒரு சுத்த ஜாதகம் அப்படின்னு நம்ம அடிச்சு சொல்லலாம். குரு புதன் சேர்ந்திருந்தால் சுத்த ஜாதகம்னே நம்ம சொல்லலாம். லக்கணத்திலே இருக்கிற குரு ஒருவருக்கு யோகத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் முப்பத்தெட்டு வயசுல வெளிநாடு போகக்கூடிய அமைப்பை கொடுக்கும். லக்கணத்திலே இருக்கிற குரு முப்பத்தெட்டு வயசுல அவருக்கு நன்மைகளை கொடுக்கும், தீமைகளை. வெளிநாட்டில் இருந்தால் இந்தியாவுக்கு வருவார். மூணுல குரு சகோதரனால் சொத்து பங்கு வழக்கு, சகோதரன் வந்து நம்ம ப்ராப்பர்ட்டியை கொஞ்சம் கேப்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். குரு ஏழிலே இருந்தால் அவருக்கு முப்பத்தி நாலு வயசுலேயே ஒரு ராஜயோகம். குரு ஆறிலே இருந்தால் பதினேழு வயசுலேயே ஒரு காதல் கசம்சா அப்படிங்கிற மாதிரி சொல்றது. இந்த பதினேழு வயசுலேயே ஒருத்தருக்கு குரு தசை வந்தால் அவங்கள நம்ம உஷாராக பார்க்கணும். ஜாதகத்திலான ஆணையோ பெண்ணையோ கவனிச்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா அது ஒரு டேஞ்சர் ஸ்பாட்டுக்கு கொண்டு போகிற வாய்ப்பு இருக்குது. குரு பத்திலே இருக்கிறவங்க வந்து வாத்தியார் ஆவாங்கன்னு சொல்கிறோம், இல்லை சாமியார் ஆவாங்க. குரு குருவோட ஒரு மூணு நாலு கிரகம் இருந்தால் புத்தருக்கு கடக லக்கணம். குரு சந்திரன் மேசத்திலே, குரு சந்திரன் சுக்கிரன் ஒரு நாலஞ்சு கிரகம். சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்று சாமியார் ஆயிட்டார். ஒரு மார்க்கத்தையே உருவாக்கிறார். ஆண்டாளுக்கு குரு, ஆண்டாளுக்கு துலா லக்கணம், பத்திலே ஒரு நாலஞ்சு கிரகம், அதுல குருவும் இருக்காரு. கடவுள்கிட்ட போய் சேரக்கூடிய யோகம் இருந்தது அப்படின்னு சொல்றது பாதாள யோகங்கிறோம். பன்னெண்டாம் அதிபதி குரு பன்னெண்டிலே, பன்னெண்டாம் அதிபதி குருவோட பன்னெண்டிலே இருந்தால் பாதாள யோகம் அப்படின்னா பாடி ஸ்ட்ராங், கால் வீக்கு. முதல் லைஃப்பில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு முப்பது நாற்பது வருஷம் வேஸ்ட்டு, அதுக்கப்புறம் சூப்பராக இருக்கும். குருச்சந்திர யோகங்கிறோம். குருச்சந்திர யோகத்தை kajakesari யோகம் அப்படின்னு சொல்கிறோம். கஜம் அப்படிங்கிற யானை, கேசரிங்கிறது சிங்கம், இந்த இரண்டும் இணைகிற யோகம் அப்படிங்கிறது kajakesari யோகம்ங்கிறது. உறவினனால் உயர்வடைவார், அவருக்கு எல்லாருமே ஹெல்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. விஐபி செல்வந்தர் நட்பு உண்டு. இறந்த பின்னும் புகழ் பெறுவார். படித்தது ஒரு துறை, பார்ப்பது ஒரு துறையாக இருக்கும்னு ஒரு புஸ்தகத்திலே போட்டிருக்கிறது. ஒரு சிலர் மிகச்சிறந்த யோகங்கிறோம். சகட யோகம்னு ஒரு யோகம் இருக்குது. ஜோதிடத்தில் எல்லாத்தையும் யோகம் தான் சொல்லுவோம். ஜா இது வந்து அவயோகம்தான். சகட யோகங்கிறது சந்திரனுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டிலே குரு இருக்கிறது. அவருக்கு வந்து இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும். வாழ்விலே இன்பம் ச சகடம்னா சக்கரம், ஒரு ஏற்றத்தாழ்வான வாழ்க்கை, ஏற்றத்தாழ்வான வாழ்க்கை. இந்த வாழ்விலே துக்கம்லாம் சகஜம்தான். கண்டிப்பாக அவனுக்கு இன்பமும் வரும், துன்பமும் வரும். சார்லி சாப்ளின் சொல்கிற மாதிரி இதுவும் கடந்து போகும். அப்படி அவருக்கு துன்பம் வரும்போது இதுவும் கடந்து போகும்னு சொன்னார்னா அப்புறம் இன்பம் வரும். இதுவும் கடந்து போகும்னு நினச்சார்னா துன்பம் வரும். இப்படி மாறி மாறி வர்றதுதான் சகட யோகம் அப்படிங்கிறோம். ஒன்பதாம் அதிபதி குரு பார்வை பெற்றால் அது ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை சொல்கிறோம். ராஜயோகம்னா ராஜா மாதிரி வாழ்வார். குரு ஜாதகத்திலே இரண்டு ஐந்து இந்த இடங்களிலே இருக்கும்போது செல்வாக்கு எல்லாம் உண்டு. கலாநிதி யோகம் அப்படிங்கிறோம். ஆன்மீக யோகம், அதாவது குருசனி இணைவு ஆன்மீக யோகம் அப்படிங்கிறோம். நித்யானந்த சாமிக்கு குருசனி இணைவு அப்படின்னு சொல்கிறது. அவர் கைலாசான்னு ஒரு தீவே கட்டி அங்கே செட்டில் ஆகிட்டார். அந்த குருசனி இணைவது பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னு சொல்கிறது பிரம்ம சோழன் பிரம்மகத்தி. இது திருவிடைமருதூரில் போய் ஒரு பரிகாரம் பண்ணி இந்த பிரம்மகத்தி பரிகாரம் பண்ணால் அது சிறப்பை தரும் அப்படிங்கிறது. ஒரு பாண்டிய மன்னன் திருவிடைமருதூர் வரை படையெடுத்து வந்து இந்த பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கினான் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. இந்த சோனு ஒரு நடிகர் இருந்தார் முன்னால், துக்ளக் சோனு. அவருக்கு சோழன் பிரம்மகத்தின்னு அவங்க வீட்டில் வந்து பேர், அவர் பேர் ராமசாமி தான். அந்த மாதிரி சேட்டை பண்ணுவார் சின்ன வயசில். இந்த திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா பரிகாரம் பண்ணால் ஒரு வாசல் வழியாக போய் மேற்கு வாசல் வழியாக வெளியே வரணும். அதியோகம் அப்படிங்கிறோம். சந்திரனுக்கு ஆறு ஏழு பட்டிலே குரு இருக்கிறது அதியோகம். நாணயம் நேர்மையானவர், அறிஞர்களால் பாராட்டத்தக்கவர் அப்படிங்கிறோம். அமல யோகம், சந்திரனுக்கு பத்திலே குரு, அன்பும் ஆற்றலும் பெற்றவர், வற்றாத புகழ் வடியாத செல்வம் உடையவர், இவர் நல்லவர் வல்லவர் என எல்லாராலும் பாராட்டப்படக்கூடியவர். கலை, சினிமா, அரசியல் துறைகளில் இவர் புகழ்பெற்று விளங்குவார் அப்படின்னு சொல்லக்கூடியது. அம்சயோங்கிறோம். குரு பகவான் வந்து நாலு ஏழு பத்திலே லக்கணத்துக்கு நாலு ஏழு பத்தில் இருக்குது, இல்லைன்னா kadakam danusu மீனத்தில் இருக்குது அம்ச யோகங்கிறோம். பஞ்சமகாபுருஷ யோகம், நல்ல உடல்வாகு, சகலகலா வல்லவர். இந்த குரு பகவான் ஆட்சி உச்சம் அப்படிங்கிறது சிறப்புன்னு சொல்கிறோம். குரு பகவான் வந்து தனுசுல இருக்கும்போது, மீனத்தில் இருக்கும்போது ஆட்சி அப்படிங்கிற நிலை அடைகிறது. குரு பகவான் ஐந்திலே இருந்தால் காரகோ பாவனாஸ்தி, அந்த காரகம் அப்படிங்கிற குழந்தை காரகம் தாமதமாகும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை சொல்கிறோம். புத்திரபாவம் கொஞ்சம் லேட்டாகும். குருவாயூர் மாதிரி ஸ்தலங்களுக்கு குரு ப்ளஸ் வாயு குருவாயூர் இல்லை திருச்செந்தூருக்கு எடைக்கிட துலாபாரம் கொடுத்தா சீக்கிரம் நடக்குது. குருபலன் பார்த்தா நம்ம திருமணமே முடிக்கிறோம். குருபலன் அப்படிங்கிறது ஜாதகத்திலே ரெண்டு ஏழு ஒன்பது கிரகங்களில் இருக்கும்போது குரு வரும்பொழுது திருமணம் முடித்தா உடனே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வாழ்க்கையில் சிக்கல்கள் பெருசாக வராது. குரு ஓரை அப்படிங்கிறத நம்ம ஃபாலோ பண்ணலாம். பொதுவாக குரு ஓரையில் சுபகாரியங்களை பண்ணுவது சிறப்பு. ஒரு வேலைக்கு சேர்வது, குரு ஓரையில் தினமும் வரக்கூடிய டைம் பார்த்து ரெடி பண்ணால் வாழ்க்கையிலே சில பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணால் நல்லது. மஞ்சள் நிற இனிப்புகள், ஒரு லட்டு இந்த மாதிரி வாங்கி ஸ்வீட்டுகளை வழங்கினாலும் குரு பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறது. குரு பகவான் தட்சிணாமூர்த்தி படத்துக்கு மஞ்சள் பூக்கள் சாத்தி தீபம் ஏற்றி மந்திரங்கள் சொல்லலாம். குரு பகவான் ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு அப்படிங்கிறோம். ஒன்பதுல குரு இருந்தால் அவன் வெளியூர் போனால் டெவலப் ஆயிடுவான் அப்படின்னு சொல்கிறது தான். அதனால் அவர் வந்து இருக்கிற இடத்துல ஓடிலாம் போகக்கூடாது. வெளி வெளிநாடு வெளியூர் ட்ரை பண்ணால் அவருக்கு கிடைக்கும் அப்படின்னு. வெளியூர் போ போனால் தான் அவருக்கு சிறப்பு.
இந்த குரு பதவிக்கு இடர். பத்திலே குரு வரும்போது தர்மராஜன் தர்மராஜன் என்ன பண்ணார்? சகடை உருட்டினார், இந்த தாயத்தை போட்டார், அதில் முடிஞ்சு போனார், பரதேசம் போனார். லக்கணத்திலே குரு இருக்கும்போது துரியோதன் இந்த பாண்டவ கௌரவ யுத்தத்தில் குருச்சேத்திர யுத்தத்தில் பதவி இழந்தார், இறந்து போனார். குரு லக்கணத்தில் இருந்தாலும் சிக்கல், பத்தில் இருந்தாலும் சிக்கல். குரு நின்ற நிலையிலே இருக்கார், சீடன் வந்து ஓடிக்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்றது. குரு வளையம் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. இந்த rishabam, thulam, makaram, simmam இதில் வந்து குருக்கு குரு வளையம். அந்த ஜாதகருக்கு குரு தசை வரும்போது ஒரு தர்ம கர்மாதிபதி, கோயில் கட்டுவது, சுபகாரியங்கள் பண்ணக்கூடியது அப்படிங்கிற அமைப்பிலே அவருக்கு வந்து குரு வந்து அளிப்பார், நற்பெயரையும் கொடுப்பார். நாம் வந்து பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்களை வணங்குவது நம்ம பள்ளிக்கூடம் படித்த ஆசிரியர்களை சிறப்பை தரும். ஆனால் நம்ம கண்டுக்கிறதே இல்லை. வாத்தியார் அதுக்கு முன்னால் ஆசிரியருக்கு வணக்கம் போடுவாங்க. டீச்சராக இருக்கும்போது படித்து முடித்த உடனே ஆசிரியரை பார்த்தோம்னா அந்த பக்கம் பைபாஸ் பண்ணி போயிடுவான். ஜோதிடம் படிக்கும்போது அப்படித்தான். நான் ஜோதிடம் படிக்கும்போது குருவுக்கு காலில் விழுந்து உருண்டு கும்பிட்டவங்களெல்லாம் பார்த்துருக்கேன். அப்புறம் முடிஞ்ச உடனே அவர் என்ன சொல்லிட்டு இருந்தார், அவருக்கு எனக்கு ஒன்றும் புரியல, இந்த மாதிரி இல்லாமல் நல்ல குருவை இல்லாமல் குருவை வணங்குவது சிறப்பு. குரு சொல்லித்தந்தாலும் சொல்லித்தந்தாலும் குரு பேரை உச்சரிக்கலாம். யார்கிட்ட படித்தோம்னு கேட்டிங்கன்னா அது அங்கே ஒன்று படித்தேன், இங்கே ஒன்று படித்தேன், அப்படி புதன் புதனானோடனே குருவை மறந்துடுவாங்க. குருவை மறந்தவன் வாழ்விலே முன்னேற்றத்தை அடையப் போவதில்லை. குருவை நினைப்பவனுக்கு கண்டிப்பாக குருவருள் கிடைக்கும், திருவருளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி என்னுடைய இந்த சிறிய உரையை முடித்த அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்பளித்த ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் ராஜநிலை சேனலுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.